எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இப்போது ஃபுல் க்ரீம் மில்கே எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் ஐஸ்கிரீம் செஞ்சு பார்க்கலாம். முன்னாடி நான் போட்ட ஐடியாவில் நானும் டெலிட் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் டைட்டாக ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் கரண்டி போட்டு கலர ஆரம்பிச்சிடுங்க. திக்காக ஆரம்பிச்சிடும் கார்ன்ஃப்ளவர் விட்டதுனால. நான் இதில் வந்து ஸ்ட்ராபெரி எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த வேணும், என்ன எசன்ஸ் வேணுமோ சேர்த்துக்கோங்க. இல்லை இது வெண்ணிலாவே போதும்னா கூட விட்டுருங்க. கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதா? திக்காக இருக்கு பாருங்கள். முன்னைக்கு இப்போ திக்காக இருக்குது. இப்போ இந்த சைடில் நம்ம சர்க்கரையை போட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் தேவையான மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு நான் ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுட்ருக்கேன். பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ இதை நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுடலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிளாஸ்டிக் ஷீட் போட்டு நான் ரப்பர் பேண்ட் போட்டு அதுக்கப்புறமா இந்த லிட்டோட மூட போகிறேன். ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே இப்போ வச்சு எடுத்து பார்த்தேன், இப்படி தான் வந்திருக்கு. நம்ம என்ன பண்ண போகிறோம், திருப்பி அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். அதில் நிஜமாகவே ஐஸ்கிரீம் மாதிரியே வந்திருக்கு. இது மேலே டாப்பிங் பண்ணி நான் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துட்டேன். இல்லைன்னா கூட கொஞ்சம் கொஞ்ச நேரம் வச்சுருந்தா கூட நல்லா வந்திருக்கும். இருந்தாலும் இதை எடுக்கும் போது இப்போ தான் ஐஸ்கிரீம் மாதிரியே வந்திருக்கு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.